Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரோட பர்த்டேக்கு போகிறோம். சப்ஸ்கிரைபர்னால் சின்ன சப்ஸ்கிரைபரில் ரொம்ப பெரிய சப்ஸ்கிரைபர். யார் என்னன்னு நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுற டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். போக போக வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
என்னது?
எவ்வளோ பெரிய சப்ஸ்கிரைபர்னு சொல்லலான்ட்டு இருந்தேன்.
நம்ம தான் போன பிளாக்ல சொல்லியிருப்போம்ல அதை.
ஆ, ரொம்ப பெரிய சப்ஸ்கிரைபர் தான். நாங்கள் வந்து வீடியோவில் காட்டுறோம், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து கிளம்பிட்டோம், ரொம்ப டைம் ஆயிருச்சு. ஏழு மணிக்கு நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கணும். மணி இப்போவே ஆறே முக்கால் ஆச்சு. கிஃப்ட் அதுன்னு வாங்கிட்டு போக மணி ரொம்ப டைம் ஆயிரும். நம்ம இப்போவே கிளம்புவோம். அங்கே பிட்டு இருக்கா, பார்த்துருப்பீங்க எங்கள் வீடியோஸ்ல எல்லாம் இருப்பா, குட்டி பொண்ணு. அவளும் அங்கே இருக்கிறா. பிட்டு
ஆ
ஐயா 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 கொஞ்சம் பிள்ளை ஏ தூக்குடா, ஏறுறாடா.
பிளான் பண்ற பாரு.
பிட்டு பிட்டு பபாய் சொல்லு. பபாய் அபு தேதோ அஸ்வினுக்கு அப்பு தேதோ அஸ்வினுக்கு அஸ்வினுக்கு அப்பு தேதோடி.
பாய்.
அஃப்ரா அஃப்ரீனுக்கு அப்படி அப்பு தேதோ அப்பு தேதோ கிஸ் தேதோ கிஸ் தேதோ.
அப்பா,
ஏய்
யார் இது?
कौन है?
யார் இது? சாரு சாரு
என்னம்மா?
நான் உன்னைய இப்ப தூக்கி வச்சு கொஞ்சம்.
கை கட்டு, நீ கை கட்டு, விடு விடு விடு, கை கட்டு, நீ கை கட்டு, கை கட்டு. ஆ அழகி பிள்ளை, அழகி பிள்ளை, அழகி பிள்ளை, அழகி பிள்ளை. பபாய் ஷிபா, ஷிபா பாய் பாய் சொல்லிடு.
சரி, பாய் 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 பாய்.
ஆ கிசுக்கு நீ வா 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 வா.
ஆ போகாதடி. துக்கான் துக்கான் போறோம் சொல்லு, துக்கான்.
துக்கான் ஜூசு ஜூசு.
துக்கான் பாப்பா ஜூஸ்
சாரு சாரு
சடு
அஸ்வின், அவ பேர் அவளே சொல்லிக்கிறா, அஃப்ரீன். அஸ்வின்
அவ ரெடி ஆயிட்டா.
போலாமா? அவன் ரைடுக்கு ரெடி ஆயிட்டா.
அவ ரைடு போக ஸ்டார்ட் ஆயிட்டா.
போயிட்டு வரதுக்குள்ள உங்க அப்பா அம்மாலாம் அவ்வளோதான், வீட்டை பூட்டிட்டு போயிடுவாங்க, லேட் ஆகும்.
Bye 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 பபாய்.
பாய் பாய். நான் சொல்றது உனக்கு தான். பாய் பாய்.
வா ஆ பிட்டு பிட்டா.
வர மாட்டேங்க.
ஏய் எங்க பாய் வா. ஏய் வா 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 வா. உங்க அம்மா கிளம்ப சொல்லுவா வா.
பபாய் ஷிபா, பபாய்.
வாடி.
சரி,
ஷிபா கை கட்ட சொல்லு, ஷிபா கை கட்ட சொல்லு.
ஜூஸ் நான் ஜூஸ் குடிக்கிறேன் ஜூஸ் குடிக்கிறேன் பாய். நான் ஜூஸ் குடிக்கிறேன்.
எப்படி ஃபங்க்ஷன் போனோமா அப்படியே?
போகணும் போகணும்.
<laughs>
Tipi tipi.
சிப்பி சிப்பி
ஐஸா வைக்காத, வா வா வா
நெய் நெய்
நெய் தானேம்மா வரும்போது வாங்கிட்டு வரமா போமா.
நெய்னா வரமாட்டேங்கிறா.
பத்து மாட்டேன். வா, சரி வா சொன்ன. வா வா
ஏய்
நாய் நாய்
வா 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 வா. கார்ட்டூன் தேக்கணும், வா. கார்ட்டூன் பார்க்கலாம்.
போன் பவுச்சு வீட்டுல தானே.
கார்ட்டூன் கார்ட்டூன் Cartoon cartoon.
ஆமாடி. சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அழுகிறது பாரு.
போயிட்டு ஜூஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பபாய். அழுகிறது பாருங்க. ஏன் இப்படி அழுகிறா?
அடுத்து அங்க போய் பாய் பாய் ஜூஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஊசி ஊசி போட போறோம். ஊசி. பபாய்.
ஆஹா, அமைதியா வீட்டுக்குள்ள போன பிள்ளைய அள வச்சுட்டா.
பாவம் உள்ள அழுகிறா. ம் சரி நம்ம டக்கு டக்குன்னு கிளம்புவோம், ஏன்னா ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. போய் ஏதாவது கிஃப்ட் ஏதாவது வாங்கிட்டு பாப்பா பார்க்க போலாம்.
ம்
இன்னைக்கு ஃபங்க்ஷன் போன மாதிரி தான். மணி இப்போ வந்து ஆறே முக்கால் ஆச்சு, ஏழே முக்கால், ஆறே முக்காலுங்கிற மாதிரி மணி ஏழு ஐம்பது ஆச்சு. ஃபங்க்ஷன் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கே போயிருப்பாங்க போல. நம்ம இன்னும் போயிட்டு இருக்கோம். இன்னும் கிஃப்ட் கூட வாங்கல, போயிட்டு தான் வாங்கணும்.
ஆ வாங்கிடுவோமா?
ஆ கொஞ்சம் முன்னாடி போங்க, இருக்கும் இருக்கும் நிறைய கடை இருக்கும். ஃபைனலா நம்ம வந்து இங்க காந்திபுரம் வந்தாச்சு. கிஃப்ட் கடை மட்டும் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம்.
இருக்குன்ற கடையெல்லாம் விட்டுட்டா
கண்டிப்பா காந்திபுரம் உள்ள போனா கண்டிப்பா
காந்திபுரம் உள்ள போனாவா?
ரைட் சைடு விடுங்க.
போயிட்டு அப்படி வருவோம். ஏன்னா இங்க ஒண்ணுமே இல்லை.
ஆஹ் செம டிராபிக்கா இருக்கு காலைல. எப்பா சவுண்டே காது கிழியுது, பைக் சவுண்டு கார் சவுண்டு.
ம்
காஸ்டியூம் சூப்பரா இருக்கு.
ஆக்சுவலாக ஸ்கூலுக்கு போகணும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்கோம்.
பேக் ரெண்டு டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸு ஸ்கெட்சு.
ம்
நாங்கள் ஸ்கெட்சில் பெருசாக காம்போ வாங்கலாம்னு நினச்சோம். ஆனால் அந்த கடை எங்கேயுமே இல்லை. நம்ம ஆன்லைன்லேயாவது ஆர்டர் போட்டிருக்கலாம் ஒரு ஒன் வீக் முன்னாடி தெரிஞ்சிருந்தா.
தெரிஞ்சதே டூ டேஸ்க்கு முன்னாடி தான் சொல்கிறோம். எல்லாம் வாங்கியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா எட்டு எட்டே கால் ஆயிருச்சு. ஏழு மணி ஃபங்க்ஷன், ஒரு மணி நேரம் ஒன் ஹவர் லேட் ஆகி போச்சு.
பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு கூட பார்த்துக்கலாம்.
அதான் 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாப்பா வீட்டுக்கு கூட போய் பார்த்துட்டு எங்கே இருக்காங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்டு சீட்டாக வீட்டுக்கு கூட போய் பார்த்துக்கலாம். கிளம்பலாமா? ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் யார் என்னென்னலாம் சொல்லாமல், குட்டி பாப்பா தான். நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இந்த வீடியோலையும் மென்ஷன் பண்ணிக்கிறேன். பாப்பாவை போய் பார்க்கறது தான் இப்போ மெயின் வேலை.
அப்பா, இந்த கடையை தேடுறதுக்கு இவ்வளோ நேரமா? அந்த சைடு போனாதோ அந்த கம்பி இது பா இதாகாம உள்ள வர முடியல, அதனால சுத்திட்டு வரோம்.
இறங்குனாமா இறங்குனாமா.
மணி கரெக்டா ஒன்பதாச்சு.
இதுதான் நினைக்கிறேன். ஹாய்,
இங்க பாரு, யாரு அக்கா வந்துருச்சு.
ஹாப்பி பர்த்டே.
சரி, கை கொடுத்துரு.
கை கொடுங்க.
வெக்கம்.
ஐயோ,
சரி பாப்பா, வாங்க வாங்க. நான் அங்க போலாம், அங்க போய் வாங்கிக்கலாம். ஸ்டேஜுக்கு போய் வாங்கிக்கலாம். அங்க போனாதான் போட்டோ எடுப்பாங்க. வா.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
யார் வாங்கிட்டு வந்தது?
போட்டோஸ் எடுக்கல நீ?
ம் பாப்பா, யார் வாங்கிட்டு வந்தது?
ரேணு ரேணு தான் கூப்பிடணும்.
ரேத்தோ, இது யார் வாங்கிட்டு வந்தா? இப்போ ஓபன் பண்ணக்கூடாது. ஓபன் பண்ணா எல்லாம் இங்க சிந்திரும். வீட்டுக்கு போய் ஓபன் பண்ணிக்கலாம். சரி, வீட்டுக்கு போய் ஓபன் பண்ணிக்கலாம். சரி, யார் வாங்கிட்டு வந்தா? அங்க வீட்டுக்கு போய் ஓபன் பண்ணலாம்னு சொன்னேன். அதுதான் இதுலயே தெரியுது இல்லம்மா. இங்க பாரு, இதுல பார்த்தா தெரியுதுல. அப்புறம் என்ன? வீ இல்ல இல்ல வீட்டுக்கு போய் எடுத்துக்கலாம். இப்ப எடுக்க வேணாம். நோ. இது யார் வாங்கிட்டு வந்தா? அவங்க நேம் என்ன?
இந்தா தேரம்மா.
ஓ, நான் தான் first தட்டு கொடுப்பீங்க பாப்பாக்கு. அது ஒரு வாய் தான் சாப்பிட்டு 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 போங்க.
நான் பிரிச்சு தரேன். என் பேர் என்ன? என் பேர் என்ன? பேர் சொன்னா நான் பிரிச்சு தரேன். மேலேயா கீழேயா? பார்த்து கொடு. யாரை பிடிக்கும்? என்னையா அத்தையா? யாரை பிடிக்கும்?
யாரை பிடிக்கும்?
அப்ப என்ன பிடிக்காதா? சரி, அப்ப நான் போறேன். நான் போறேன். நான் போட்டுமா?
அவங்க எங்க பே என் பேர் என்ன?
அத்தை மட்டும் இருக்கட்டுமா?
என் பேர் என்ன? வீடியோல சொன்னீங்க என் பேரு
உம் ஆ யாரு
அச்சுவின் சாரு.
யார் அஸ்வின், யார் சாரு?
யார் சாரு? சாரு யாரு? அஸ்வின்.
வீடியோஸ் பிடிக்குமா?
எங்க வீடியோ பாப்பியா? நிறையா பாப்பியா?
உண்மையை சொல்லி, யாரை பிடிக்கும்? என்னையா சாருவியா? அஸ்வினா சாருவா?
என்னை தான் பிடிக்க மாட்டா, விட்டுடா.
சாருவா தான் பிடிக்குமா? அப்போ என்ன பிடிக்காதா? சரி, நான் கிளம்புறேன். தட்டோட போறேன். பாய்
இல்லைன்னு சொல்லு,
பாய்.
பிடிக்கும் சொல்லு.
சொல்ல மாட்டேன். கொஞ்சம் திமிரு பிடிச்ச சப்ஸ்கிரைபர். ஆமா.
ஐயோ, அடிக்க கூடாது. இது யாரு? இது யாரு? அவ வேற வைப்ல இருக்கா. ஐயோ, போ அங்க போ, அங்க போ, அங்க போய் டிஸ்டர்ப் பண்ண போ.
அங்க அங்க கை கழுவுற கை கழுவுற இடத்துல இங்கடி அங்க பாரு.
வாங்க.
ம் டிஷ்யூ.
நாங்க கிளம்புறோம்.
பாய்.
நாங்க வீட்டுக்கு போகணும். வை போறீங்களா? என்னது?
என்னது
என்ன பண்ண? வளையணுமா? எங்க வளையணும்? இப்படி வளையட்டுமா? சரி சரி சரி
இங்கேயும் அந்த முகக்காம இருக்கு.
சரி சரி சரி. அப்பா கூட போறீங்களா? நாங்க வீட்டுக்கு போட்டுமா? அப்பா கூட லக்கி முக்கிய, அப்பா கூட போய் லக்கி முக்கிய விளையாடுங்க.
சரி பாய் பாய் சொல்லு.
ஆமா, கண்டுபிடிச்சிங்களா? நல்ல விவரம் பாரு, வழி விடுவாரு.
பாய் பாய் ஓகே பாய், நாங்க கிளம்புறோம்.
அப்பா கூட போய் லக்கி முக்கிய விளையாடுங்க.
ஃபைனலா கிளம்பிட்டோம். பாப்பா வீட்டுக்கு போய் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றோம். ஏன்னா இப்ப டிராவலு
ஆமா, அப்புறம் நாய்ஸ் இது எல்லாமே இருக்கு. நான் வீட்டுக்கு போய் ஃபுல்லா நிறைய பேசலாம்.
நாய்ஸ். ம் அவ கத்துறது இங்க கேக்குது.
சேஃபாக நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. தென் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நிறைய நடந்த ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். இல்லை சின்ன சின்ன இன்சிடென்ட் ரொம்ப க்யூட்டாக நடந்துருச்சு. வீடியோவை பார்த்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் எங்கள் எமோஷனில் நாங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கணும் ரொம்ப ஆசைப்பட்டோம். எப்படி இருந்துச்சு உனக்கு?
எனக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. போகும்போது எனக்கு தெரியல, ஐயோ ஃபங்க்ஷன் எப்படி இருக்குமோ, பாப்பாக்கு நம்மளை அடையாளம் தெரியுமா, வீடியோவில் பார்த்த மாதிரி நம்ம நேரில் பார்த்தோன்னே பேசுவாளா அப்படின்னு வந்து நாங்கள் நிறையா இதோட தான் போனோம். நான் மோஸ்ட்லி ஐயோ வீடியோவில் தான் நான் பார்த்துருக்கா, நேரில் பார்த்தா கண்டுபிடிப்பாளா அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. ஆனால் போய் கொஞ்ச நேரத்துலேயே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே கிஃப்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் நம்ம கிஃப்ட்டை தான் திறந்து பார்க்கணும்னு சொல்லி அவங்க எல்லாத்துட்டையும் சண்டை போட்டு ஃபோட்டோ கூட போஸ்ட் கொடுக்காம நம்ம கிஃப்ட்டை திறந்து பார்த்துருவா. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சண்டை போட்டு நம்மளோட கிஃப்ட்டை பார்த்து அதை பிரித்து அவங்க சொல்லி சண்டை போட்டாங்க.
அங்க ஒரு இதா அங்க ஒரு இதே பண்ணிட்டா அதுக்கப்புறம் நம்ம கூட தான் உட்காருவேன்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு நம்ம கூட வந்து உட்காந்து நம்ம கூட தான் எப்படி சொல்றது, அவங்க அம்மா அப்பா கூப்பிடுறாங்க போக மாட்டேங்கிறா, வரவங்க எல்லாரும் பேசுறாங்க நான் பேசவே மாட்டேங்கிறா.
நல்லா இருந்துச்சு. ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஜாலியான ஒரு ட்ராவல்
இது எங்க ரெண்டுத்து கூட ரொம்ப க்ளோஸா விளையாடிட்டு ஏதோ ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷமா அவளுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவளோட ஃபீலிங்ஸ்லாம் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு குழந்தை வரம் தான் எப்படியெல்லாம் அட்ராசிட்டி பண்ணும், என்னென்னலாம் பண்ணுமோ கரெக்டாக அந்த பிள்ளை அதெல்லாம் பண்ணுச்சு.
உம் அது அப்படியே இங்க எப்படி நம்ம குழந்தை அப்படிங்கிற மாதிரியே ஃபீல் இருந்துச்சு எங்க ரெண்டு பேத்துக்குமே.
கொஞ்ச நேரம் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் இருந்திருக்கும். நாங்கள் இன்னும் இன்னும் எதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா எப்படி சொல்கிறது, நம்ம அந்த குழந்தை வந்து இன்னும் ஸ்கூலில் கூட போகலை. அதாவது ஒரு ஏபிசிடி ஸ்கூலில் போய் கற்றுக்காத ஒரு பிள்ளை வாயிலேருந்து நம்மளுடைய வீடியோஸு அப்புறம் நம்மளுடைய பேர் எல்லாம் ரிஜிஸ்டர் ஆகும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
ம். பேரு சொன்ன வீடியோ பார்த்திருப்பீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் நேர்ல சொல்லும் போது.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த பாப்பா சொல்லும்போது ரொம்ப ஒரு ஹாப்பி தான். என்னென்னா ஃபஸ்ட்லாம் நம்ம ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம சின்ன பையனாக இருக்கும்போதோ இல்லை ஒரு ஃபியூ இயர்ஸ் அந்த மாதிரி டைமில் நம்மளை யாராவது பேர் சொல்லி கூப்பிட்டாலும் சில செம்ம காண்டாகும். என் வயசு என்ன என் பேரை சொல்லி கூப்பிட்றோம் அப்படின்லாம் ஒரு மாதிரி செம்ம காண்டாகும். உண்மையிலே உன் வயசு என்ன என் பேரை சொல்லி கூப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். இப்போ குழந்தை முதல் கொண்டு அஸ்வின் அடே ஆ சொல்லுமா, அது எப்படின்னா வயசெல்லாம் வேற, வயசெல்லாம் வேற, பேர் சொல்லி நம்மள ஒரு குழந்தை கூப்பிட்டுச்சு அப்படின்னா அது ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்குது.
அது இல்லாம அஸ்வின் அப்படி சாரு அப்படின்னு கூப்பிடுறத விட அஸ்வின் சாரு அப்படி அந்த குழந்தை அஸ்வின் சாரு கூப்பிடுறப்ப எந்த அளவுக்கு எங்களோட பேர் வந்து அந்த குழந்தைக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப
ம் அஸ்வின் சார் அவ்வளோதான். சீரியஸாக இப்போ குழந்தைங்களாம் கூப்பிடும்போது கோவம் வர மாட்டேங்குது. அஸ்வின் அப்படின்னா ஆ சொல்லுமா.
யார் எடுத்தாலும் ரோட்ல இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் சொல்லணும்னு நினைச்சேன். நம்ம இங்க இருந்து போகும்போதே ரோட்ல எல்லாரும் பார்த்து பாய் காமிச்சாங்க. சும்மா ஒரு டாடா ஏஸ்ல ஒருத்தர் ஓட்டிட்டு போறாரு, பார்த்துட்டு ப்ரோ அப்படிங்கிறாரு, பெட்ரோல் பங்க்ல ப்ரோ அப்படிங்கிறாங்க. அப்படியே ரொம்ப இதா இருக்கு, என்ன எல்லாருமே சொந்தக்காரவங்க மாதிரி ஆயிட்டோம்.
நிறைய பேருக்கு நம்ம பார்த்தா தெரியுது.
ஆஹ் இதுல வந்து எவ்வளவோ சொந்தம், நம்ம சொந்தக்காரங்க இருந்து பிரயோஜனம் இல்லதான், அது அதுதான் உண்மை, அது சீரியஸா உண்மை. சொந்தக்காரவங்க இருந்து நம்ம ஒன்றும் சாதிக்க போறது இல்ல. ஆனா இ- இவ்ளோ பெரிய ஒரு சொந்தம் இந்த யூடியூப் மூலியமா கிடைச்சிருக்கு. போற இடம்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க. ஊட்டிலேயே அப்படிதான், நம்ம ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போனதே நம்மளோட சப்ஸ்கிரைபர் சொல்லி தான் போனோம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு, அதை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல.
இந்த யூடியூப் என்ன கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த சொந்தத்தெல்லாம் கொடுத்துச்சு. இதை வேணால் பெருமையாக சொல்லிக்கலாம். ஸோ thanks to
அப்புறம் வந்து இன்னொன்னு இன்னொன்னு சொல்லி ஆகணும். நிறைய பேர் கேட்பீங்க அந்த பாப்பா உங்களுக்கு என்ன ரிலேஷனா அப்படி இப்படின்னு கேட்பீங்க. அந்த பாப்பா வந்து நாங்கள் இப்போ ரீசெண்டாக நம்மளோட வீடியோஸ்ல வந்து நம்ம ஃபோ வீடியோல ஸ்டோரி போட்டிருப்போம், அந்த வீடியோ கூட நாங்கள் போடுறோம்.
நம்ம ஒரு ஸ்டோரி போட்டிருப்போம். ம்
அதுல வந்து நம்ம பேரை சொல்லுச்சு அஸ்வின் சாரு அப்படின்னு.
அவங்க டிவியில் வந்து நம்மளோட யூடியூப்ல நம்ம வீடியோ பார்த்துட்டு அவங்க அப்பா கேட்டிருந்தாரு அஸ்வின் சார்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
ஆ
அவங்க அப்பா வந்து நமக்கு என்னென்னா, நம்ம இப்போ வச்சிருக்க ஐஃபோன் இருக்குல்ல, அவர்கிட்ட தான் வாங்கணும்.
நம்ம ரெண்டு ஐஃபோனுமே அவர்கிட்ட தான் வாங்கினோம்.
ஸோ அப்படி தான் நமக்கு பழக்கமானார். எப்படின்னா ஒரு ஷாப் ஓனர் ஒரு கஸ்டமர் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தில் ஆரம்பித்து இப்போ ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி அவங்க குழந்தை, அந்த குழந்தை தான் ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆக்கிருச்சு.
அவங்க பேர் என்ன? அஸ்வின் சாருவா?
எங்களோட எங்களை ரொம்ப பிடிச்சுன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி இப்போ அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷனில் நம்மளும் ஒரு ஆளாக இன்வைட் பண்ணது தான். அப்படி தான் எப்படி சொல்கிறது, ஒரு ஷாப் ஓனர் கஸ்டமர்லேருந்து ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் மாதிரி கொண்டு போனது அந்த பாப்பா தான். ஸோ thanks to அவங்க அப்பா அம்மா பாப்பா எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். தென் என்னென்னு பார்த்தீங்கன்னா
ஏ ரொம்ப ஹாப்பி. அவங்க நாங்க நாங்க வரமாட்டோம்னு அவங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. எங்களுக்கும் எப்படின்னா ரொம்ப டயர்டு, ஊட்டில இருந்து இறங்கி வந்து
உங்களுக்கே தெரியும் எனக்கு ரெண்டு கையும் பயங்கரமாக வீங்கி பெருசாக.
எனக்கு சரியான பேக் பெயின், இது முடியல. ஆனாலும் போயே ஆகணும்,
அந்த பாப்பா சொன்ன அந்த வாய்ஸ், அவங்க அப்பா ஃபோன் பேசும்போது பாப்பா சைடில் இருந்து கூப்பிட்டது நல்லா இருந்துச்சு.
ஆஹ் நீங்க வரலைன்னா நான் கோச்சுப்பேன் அப்படின்னு.
நான் கோச்சுப்பேன் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னது நல்லா இருந்துச்சு.
பாப்பா பர்த்டே வச்சிருக்கேன். நீங்க எல்லாரும் வ- வர்றேன்னா நான் பேச மாட்டேன். எல்லாரும் வரணும்.
ஸோ அதனாலேயே போலாம் சாரு.
அதை விட என்ன சந்தோஷம்னா, நாங்க ஃபங்க்ஷன் போனது வந்து வர வரைக்கும் எங்க கூட தான் இருந்தா.
நீங்களே பார்த்துருப்பீங்க, க்யூட்டாக இருந்துச்சுல, ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஓகே, ஒரு ஹாப்பியான ஒரு டே முடிக்கிறோம் நல்ல சாப்பாடோட.
ஆமா,
ஸோ பாப்பா ஹாப்பி பர்த்டே. அங்கே சொன்னது இல்லாமல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேயும் சொல்கிறோம்.
ஹாப்பி பர்த்டே. அப்ப கூட நம்ம ஹாப்பி பர்த்டேன்னு சொல்ல டக்கு டக்கு போனதுமே அந்த கிஃப்டை தான் புடுங்கினா. போட்டோ கூட எடுக்க அவ ரெடியா இல்ல.
ம் சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுங்க, அப்போ தான் நம்ம போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
அந்த பொண்ணோட பேர்ட் பேர் வந்து ரித்துஷ்னா. அவங்களுக்கு விஷ் பண்ற மாதிரி இருந்தா நீங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல விஷ் பண்ணலாம்.
சரி ஓகே, எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.